இப்போது விளையாட்டை ஏன் தொழிலாக பண்ணக்கூடாது? இப்போ வந்து ஒரு தொழிலாக செய்கிறாங்கள, ஒரு கால்பந்து விளையாடு, கிரிக்கெட் விளையாடுறவர், அவருக்கு அதுதான் தொழில். அந்த மாதிரி விளையாட்டை தொழிலாக செய்யக்கூடாது. விளையாட்டுங்கிறது ஒரு பொழுதுபோக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் விளையாட்டை வந்து தொழிலெல்லாம் செய்யக்கூடாது. பொழுதுபோக்கு வேறு, தொழிலுங்கிறது வேறு. தொழிலெலாம் செஞ்சு செஞ்சு முடித்த பிறகு செய்யக்கூடிய பிற பேர் தான் தொழில், பொழுதுபோக்குன்றது. ஜாலியாக விளையா தொழிலில் வந்து நம்ம ஜாலியாலாம் இருக்க முடியாது. சிரித்து பேசி இருக்க முடியாது. சிரித்து பேசி சந்தோஷமாக அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது. தொழிலில் போய் நீங்கள் விளையாடலாம் முடியாது. அதனால் விளையா ஆனால் தொழில் விளையாட்டவே தொழிலாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தொழில் செய்கிற இடத்துல போய் விளையாடிட்டு விளையா விளையாடலாமா? ஆ என்னப்பா வேலை பார்க்குற இடத்துல விளையாடுறீங்களே அப்படின்னு தான் கேட்பாங்க. ஆனால் விளையாட்டவே தொழிலாக மாற்றிட்டாங்க. இன்றைக்கி கால்பந்து விளையாடுறவங்க, ஹாக்கி விளையாடுறவங்க எல்லாத்தையும் தொழிலாக மாற்றிட்டாங்க. அந்த மாதிரி அப்படி பண்ணக்கூடாது என்பது. ஏன்னா இப்போ தொழிலாக மாற்றும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒருத்தர் வந்து தொழிலாக செய்கிறாரு, விளையாடுவதையே தொழிலாக மாற்றிட்டாரு, கிரிக்கெட் விளையாடுவதே தொழிலாக மாற்றிவிட்டார், கபடி விளையாடுவதையே தொழிலாக மாற்றிவிட்டார் என்றால் அதில் ஏற்படுகிற வெற்றி தோல்விகள் வந்து அவருக்கு அவமானத்தை தரும். அதை தாங்கிக்க முடியாது. ஒரு தொழிலை ஒரு இப்போ விளையாடுவதற்கு பரிசு பொருட்கள்லாம் கொடுக்கக்கூடாது, பரிசுகள் கோப்பைகள்லாம் கொடுக்கக்கூடாது. நீ ஜெயிச்சிட்டியா அவ்வளோதான், ஜெயிச்சிட்டேன், நான் தோற்றுட்டேன் அவ்வளோதான், நான் தோற்றுட்டேன், இல்லை நீ ஜெயிச்சிட்ட, இல்லை நீ இப்போ தோற்றுட்ட, இப்போ நான் ஜெயிச்சிட்டேன் அவ்வளோதான். அது ஒரு அடையாளம், சும்மா வாயால் சொல்கிற விஷயந்தான் அது. அதுக்கு உடனே இவர் ஜெயிச்சிட்டாராமா, உடனே பெரிய கோப்பையை தூக்கி அவர் கையில் கொடுத்துருவாங்க, கோடிக்கணக்காக பணத்தை தூக்கி கொடுத்துருவாங்க. அதனால தாங்க தோல்வியை ஏற்றுக்க முடியல. ஒரு விளையாட்டில் தோல்வி அடைஞ்சால் அதை நம்மளால் ஏற்றுக்கவே முடியல. இப்போ இந்தியா கிரிக்கெட்டில் ஆஸ்திரேலியா கிட்ட தோற்று போச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மே நேற்று தான் அந்த போட்டி நடந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்தியா ஒரு மாதமாக ஒன்றரை மாதமாக அந்த போட்டி நடந்துகிட்டு இருந்தது. போட்டி நடந்தது, ஜெயிக்கும் அப்படின்னு நினச்சாங்க. கடைசியில் வந்து கடைசி போட்டியில் லீக் மேட்ச்லலாம் ஜெயிச்சுட்டு கடைசி மேட்ச்சில் தோத்துருச்சு இந்தியா. அதை தாங்கிக்கவே முடியல நிறைய பேரால். மக்களால் அந்த அந்த இழப்புலேருந்து, சோகத்துலேருந்து, அந்த துக்கத்துலேருந்து, துயரத்துலேருந்து, கவலையிலேருந்து விடுபடுறதுக்கு கண்டிப்பாக இன்னொரு ஒன்றரை மாதம் ஆகும். அது வந்து நீ இப்போ ஆறாத விடுவாக அவ்வளோ ஒன்றரை மாதத்துலலாம் மறக்க முடியாது. தீவிர கிரிக்கெட் ரசிகர்களால் வருஷத்துக்கு அதை மறக்கவே முடியாது. இன்னொரு உலக கோப்பை வந்து இந்தியா வந்து அந்த கோப்பையை வெல்ற வரைக்கும் அந்த கவலை மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன் இந்த மாதிரி ஒரு தோல்வியை வந்து ஏற்றுக்க முடியல? காரணம் என்னென்னா, அந்த தொ அதை விளையாட்டை ஒரு தொழிலாக செய்கிறாங்க, அதுக்கு பரிசாக கோப்பைகள் கொடுக்குறாங்க, அப்போ பணம் கொடுக்குறாங்க. அதனால தான் வந்து அந்த தோல்வியை வந்து நம்மளால் ஏற்றுக்க முடியல. இதுவே நம்ம வந்து தெருவில் ஒரு கோலி விளையாடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த விளையாட்டில் நம்ம தோல்வி அடைஞ்சோமா ஜெயிச்சோமா அப்படின்னா அதை மறந்தே போயிடுவோம். மறுநாள் அதை மறந்துடுவோம், அது அப்போவே மறந்துடுவோம். இப்போ தோற்றா என்ன, அடுத்த தடவை ஜெயிச்சிட்டா போகுது, அடுத்த தடவையும் தோற்றுட்டோன்னா பரவாயில்ல, இன்னொரு தடவை விளையாண்டு ஜெயிச்சா போகுது, இல்லைன்னா ஜெயிக்கலைன்னா இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம மறந்தே போயிடுவோம். கா அப்போது வெற்றி தோல்விகளை நீங்கள் எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டுமென்றால் எளி நீங்கள் விளையாடுகிற முறையை எளிதாக மாற்ற வேண்டும். அதை பிரம்மாண்டப்படுத்தி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போ போட்டியாம். இந் எப்படி பாருங்கள், நாடுகளுக்கிடையே விளையாட்டு போட்டி.
ஒரு தெருவுக்கும் இன்னொரு தெருவுக்குமே விளையாட்டு போட்டி வைக்கக்கூடாது. அந்த அளவுக்கு அந்த விளையாட்டு எளிதாக, அது வந்து பெரிய பிரம்மாண்டமான, அதாவது கிரிக்கெட் வந்த பிறகு தான், கபடி வந்த பிறகு தான், வாலிபால் இதெல்லாம் வந்த பிறகு தான் ஒரு தெருவுக்கும் இன்னொரு தெருவுக்கும் போட்டி வச்சாங்க. ஒரு ஊருக்கும் இன்னொரு இன்னொரு ஊருக்கும் போட்டியெல்லாம் நடைபெற்றது. அதற்கு முன்பு என்ன விளையாண்டுட்டு இருந்தாங்க மக்கள்? கோலி விளையாண்டுட்டு இருந்தாங்க, பல்லாங்குழி, ஆடுபுலி ஆட்டம். இதுக்கு வந்து ஒரு தெருவுக்கும் இன்னொரு தெருவுக்கும் அவங்களுக்கும் போட்டி நடந்துச்சா என்ன? ஆடுபுலி ஆட்டம் விளையாடும்போது, பல்லாங்குழி விளையாடும்போது ஒரு தெருவுக்கும் இன்னொரு தெருவுக்கும் இடையே போட்டி நடந்துச்சா? இல்லை. அப்போ எப்போ ஒரு தெருவுக்கும் இன்னொரு தெருவுக்கும் போட்டி வருது? ஒரு ஊருக்கும் இன்னொரு ஊருக்கும் விளையாட்டு போட்டி வருது, ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் விளையாட்டு போட்டி எப்போ வருதுன்னா, அந்த விளையாட்டு தொழிலாக செய்யப்படும் பொழுது அந்த விளையாட்டு பிரம்மாண்டமாக மாறுகிறது. தொழிலாக செய்யும்போது போட்டி அதிகமாகுது. ஏன்னா அது அந்த போட்டியில் அந்த இப்போ தமிழ்நாட்டுக்குன்னா அதுக்கு ஒரு அணி தான் இருக்கும். அந்த அணியில் இடம் பெறுவதற்கு ஒரு பத்து பன்னெண்டு பேருக்கு தான் வாய்ப்பு இருக்கும். அதில் இடம் பிடிக்கிறதுக்கு பெரிய போட்டி இருக்கும். அது அப்படியே வந்து அந்த கிரிக்கெட் விளையாட்டு பிரம்மாண்டமாக மாறுது. தொழிலாக செய்யும்போது, ஒரு விளையாட்டை தொழிலாக செய்யும்போது கிரிக்கெட்டாக இருந்தாலும் சரி, கால்பந்தாக இருந்தாலும் சரி, அது பிரம்மாண்டமாகவும் ரொம்ப வியப்பாகவும் பார்க்கப்படுகிறது. அதில் தோல்வியை சந்தித்தா ஒரு அவமானமாக கருதப்படுது. அப்போ விளையாட்டு பிரம்மாண்டமாக மாறும்போது தான் ஒரு ஊர் ஒரு தெருவுக்கும் இன்னொரு தெருவுக்கும் போட்டி வருது. அதுக்கு முன்னாடிலாம் ப அந்த பம்பரம் விளையாடும்போது, கோலி விளையாடும்போது யாரும் ஒரு தெருவுக்கும் இன்னொரு தெருவுக்கெல்லாம் போட்டி போட மாட்டாங்க. சும்மா பக்கத்தில் இருக்கிற நண்பர்களோடு போட்டி போடுவாங்களே தவிர, எப்போ வந்து இந்த விளையாட்டு பிரம்மாண்டமாக மாறுதோ, கபடி, கிரிக்கெட் இது போன்ற போட்டிகள் உள்ளே வரும்போது தான் ஒரு தெருவுக்கும் இன்னொரு தெருவுக்கும் போட்டி வருது. ஒரு ஊருக்கும் இன்னொரு ஊருக்கும், ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இடையில போட்டி வருது. அப்போ இந்த இந்த மாதிரி போட்டி போடுவதற்குன்னே உருவாக்க இதெல்லாம் வந்து ரொம்ப தொழில் ரீதியான போட்டிகள். இது பணம் சம்பாதிப்பதற்காகவே, தொழிலாக செய்வதற்காகவே ஏற்படுத்த போட்டி. அப்போ அந்த போட்டிக்கு ஜெயிச்சாக்கா நிறைய பணம் கொடுக்குறாங்க. அப்போ தோத்தாக்கா வந்து அது ஒரு அவமானமாக கருதப்படுது. பணம் கொடுப்பதால், பரிசு கொடுப்பதால், கோப்பை கொடுப்பதால், வெற்றி பெற்றவர்களுக்கு கோப்பையும் பர பணமும் பரிசும் கொடு கொடுக்கப்படுவதால் அந்த அந்த அதில் வெற்றி பெற்றால் மிகப்பெரிய கௌரவம், தோல்வி அடைந்தால் மிகப்பெரிய கவ அவமானம். அதனால் தோத்துறக்கூடாதுங்கிற பயத்திலே விளையாண்டுட்டு இருக்காங்க. தோல்வியை பார்த்து பயப்படுவாங்க, பயப்படுறாங்க. எங்கே தோற்றுருவோமோ. இந்த விளையாட்டெல்லாம் பிரம்மாண்டமாக மாறும்போது, தொழிலாக செய்யப்படும் பொழுது, தொழில் வேறு பொழுதுபோக்கு வேறு. ஆனால் இப்போ விளையாட்டுங்கிற ஒரு பொழுதுபோக்கு. அந்த பொழுதுபோக்கையே தொழிலாக மாற்றும் போது எங்கே தோற்று போயிடுவோமோ அப்படின்னு தோல்வியை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா தோத்தாக்கா ஜெயிச்சாக்கா பரிசு, கோப்பை, பணம்லாம் கிடைக்கும். ஆனால் தோத்தாக்கா கொஞ்சம் கம்மியாக ரெண்டாவது பரிசு அது கூட கிடைக்காம போயிடும். அப்போ தோற்றுட்டாங்களேன்னு சொல்லிட்டு எல்லோரும் அதில் வேறு நிறைய பேர் வேடிக்கை பார்ப்பாங்க. பெரிய கூட்டமே வேடிக்கை பார்க்கும். ஏன் தோல்வியை ஏற்றுக்க முடியல? ஒரு விளையாட்டில் தோல்வியை ஏன் ஏற்றுக்க முடியலன்னா, ஒரு விளையாட்டை வேடிக்கை பார்க்குற கிரிக்கெட்டு கிரிக்கெட் நடக்குதுன்னு இந்தியா இந்தியாவும் ஆஸ்திரேலியாவுக்கும் இந்த ஃபைனல் நடக்குது. ஓ ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் அந்த ஸ்டேடியத்தில் பார்க்குறாங்க. அப்புறம் எல்லோரும் டிவியில் உட்காந்து பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட எட்டு பத்து கோடி பேர் அந்த மேட்சை பார்த்துருக்காங்க.
அப்போது இத்தனை பேர் பார்க்குறதுனால தான் அந்த தோல்வியவே எங்களால் ஏற்றுக்கவே முடியல. இவ்வளோ பேர் பார்க்குறாங்க, ஜெயித்தவங்களுக்கு அவ்வளோ கோடி பணம் கிடைக்கிது, அப்புறம் கோப்பையை தூக்கிட்டு அவங்க டான்ஸ் ஆடுவாங்க, கொண்டாடுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அந்த தோல்வி அடைந்தவர்களுக்கு மிகப்பெரிய அவமானமாக இருக்கும். அந்த தோல்வியை கண்டாலே உங்களுக்கு பயமாக இருக்கும். எப்படிடா அந்த தோல்வியின் ஏற்படும் போது அந்த வலி, மனசில் ஏற்படுகிற வலி, கவலை, இதெல்லாம் சந்திக்கணுமே, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். காரணம் என்னென்னா, தோல்வியை கண்டாலே பயம் வருது. காரணம் என்ன னா, அந்த விளையாட்டுக்கு நீங்கள் சம்பளம் கொடுக்குறீங்க, பரிசு கொடுக்குறீங்க, பணம் கொடுக்குறீங்க, விளையாட்டவே தொழிலாக செய்கிறீங்க. அதனால தான் விளையாட்டில் ஏற்படுகிற தோல்வியை பார்த்து பயப்படுகிற நிலைமை வந்துடுது. அதனால தான் நிறைய மக்கள் வந்து விளையாடுவதே விட்டுட்டாங்க. ஏன்னா தோல்வி அந்த விளையாட்டில் வன்முறையெல்லாம் கலந்து விடுகிறது. விளையாட்டு வந்து பிரம்மாண்டமாக மாறும்போது விளையாட்டு வீரர்களுக்கு இடையில் சண்டை வருது. அந்த விளையாட்டே பிரம்மாண்டமாக மாறுது, விளையாட்டே கடினமான ஒன்றாக மாறுது, ஆபத்து நிறைந்த விளையாட்டாக மாறுது. ஃபுட்பால் விளையாண்டு பந்து பட்டு செத்து போனவங்களும் இருக்காங்க. கபடி விளையாண்டு கபடி விளையாண்டு செத்து போனவங்களாம் இருக்காங்க. விளையாடும்போது ஒருத்தர் ஒருத்தர் மிதித்து உதச்சி செத்து போனவங்க இருக்காங்க. கீழே விழுந்து செத்து போனவங்க இருக்காங்க. அதனால் விளையாடுறதை நினச்சாலே பயந்துட்டாங்க. விளையாடு விளையாட்டை பார்த்தாலே பயம். அதனால தான் வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் மக்கள் நிறைய பேர் வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இந்த விளையாட்டு ஆபத்து நிறைந்ததாக மாறிவிடுகிறது. எதனால் அப்படின்னா, விளையாண்டா விளையாட் விளையாட்டின் மூலமாக விளையாட்டே தொழிலாக செய்கிறதுனாலையும், விளையாட்டில் வெற்றி பெறுபவர்களுக்கு பணம் கொடுக்கப்படுவதனாலையும், அந்த பணத்தையும் பரிசையும் பெறுவதற்காக உயிரை கொடுத்து போராடுறாங்க, உயிரை கொடுத்து விளையாடுறாங்க. யாருக்கும் விளையாடுபவர்களுக்கு பணம் கிடையாது, பரிசு கிடையாது, கோப்பை கிடையாதுன்னு சொன்னால் யாரும் உயிரை கொடுத்துலாம் விளையாட மாட்டாங்க. ஏன் உயிரை கொடுத்து பயங்கரமாக பயிற்சி எடுத்து ஏன் அந்த விளையாட்டை விளையாடுறாங்கன்னா, விளையாடு வந்து விளையாட்டு வந்து தொழிலாக மாற்றிட்டாங்க. அப்புறம் அதுக்கு பரிசு கிடைக்கிறது, ஜெயிச்சா பரிசு கிடைக்கும், பணம் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், அவார்டு கிடைக்கும். அதனால அந்த விளையாட்டை விளையாடுறதுக்கு உயிரை பணயமாக வச்சு வெறி பிடிச்சி போய் விளையாண்டுட்டு கிடக்குறாங்க. யாருக்கும் விளையாட்டில் ஜெயித்தவர்களுக்கு யாருக்கும் பணம் கிடையாது, பரிசு கிடைக்காது, கோப்பை கிடையாது, அதை யாரும் தொழிலாக செய்யக்கூடாதுன்னு சொன்னால் யாருமே வந்து அந்த விளையாட்டை இவ்வளோ கடினமாக விளையாடவே மாட்டாங்க. ஆபத்து விளையாட்டு என்பதில் ஆபத்து நிறைந்ததாக இருக்கவே இருக்காது, எளிதாக எளிதாக மாறிவிடும். அதில் ஜெயிச்சா என்ன, தோத்தா என்ன? இப்போது விளையாட்டுக்கு உங்களுக்கு ப பணம் தர மாட்டாங்க, பரிசு தர மாட்டாங்கன்னு நம்ம அறிவிச்சிட்டோன்னு வைங்களேன். நீங்கள் ஜெயித்தாலும் சரி தோத்தாலும் சரி, ஜெயித்தவங்களுக்கு யாரும் பரிசு பரிசு கிடையாது, பணம் கிடையாதுப்பா, அவார்டு கிடையாது, கோப்பை கிடையாது அப்படின்னா அதை வந்து உனக்கு சம்பளமும் கிடையாது. இஷ்டம் இருந்தால் விளையாடு, க உனக்கு முடியலைன்னா போயிட்டாரு, சம்பளமும் கிடையாது. விளையாட்டை யாரும் தொழிலாக செய்யக்கூடாதுன்னா யாரும் உயிரை பணயமாக வச்சு விளையாடவே மாட்டாங்க. யா அட போயா இந்த விளையாட்டை யார் விளையாடுவா? பணத்துக்காக வேணால், பணத்துக்காக, பரிசுக்காக, கௌரவத்துக்காக. அதனால தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு உயிரை பணயமாக வச்சு விளையாடுறாங்களே தவிர விளையா மற்றபடி வந்து நீங்கள் விளையாட்டுக்கு பணமும் கிடையாது, கோப்பையும் கிடையாது, பரிசும் கிடையாது, அதை யாரும் தொழிலாகவும் செய்யக்கூடாதுன்னா யாரும் உயிரை கொடுத்துலாம் அங்கே விளையாட மாட்டாங்க சார். பெரிய திறமையானவர்களை நீங்கள் அங்கே பார்க்கவே முடியாது. அது பரிசுக்கு பரிசுங்கிறது என்ன ஆகுது, என்ன ஆச்சுன்னா விளையாட்டுவதற்கு விளையாட்டில் வெற்றி பெறுபவர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பரிசு, பணம் இதெல்லாம் என்னவா என்னவா ஆயிடுச்சுன்னு அப்படின்னா என்ன விளைவு, இதனால் என்ன விளைவு ஏற்பட்டு போச்சுன்னா இந்த தொழில் என்பது ஆபத்து நிறைந்ததாக மாறிவிட்டது. தொழிலில் ஏன் உயிரை கொடுத்து அவங்க விளையாடுறாங்க? ஒரு கால்பந்து போட்டின்னா உயிரை கொடுத்து விளையாடுறாங்க. காரணம் அதுக்கு அவ்வளோ பரிசு கிடைக்குது, அவ்வளோ பணம் கிடைக்குது. அதனால தான் அவ்வளோ பேர் வேடிக்கை பார்க்குறாங்க. லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் உலகம் முழுக்கும் டிவி மூலமாக வேடிக்கை பார்க்குறாங்க. அதனால தான் இவ்வளோ, அதாவது பணம், புகழ், பரிசு, கௌரவம் இதெல்லாம் நிறைய கிடைக்கிறதுனால தான் அதுக்காக உயிரே கொடுத்து அவங்க வந்து போட்டி போட்டுட்ருக்காங்க. இதெல்லாம் கிடைக்காதுப்பா, சும்மா வெற்றி வெற்றி பெற்றால் நீ தான் ஜெயிச்சேன்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். நீ தோத்துட்டேன்னா நீ தான் தோத்தேன்னு சொல்லுவாங்க. மற்றபடி பரிசு கிடைக்காது, பணம் கிடைக்காது, சம்பளம் கிடைக்காது, புகழ் கிடைக்காது, எதுவுமே கிடைக்காதுன்னா யாருமே வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுலாம் விளையாட மாட்டாங்க. கஷ்டப்பட்டு தான் கபடி, கால்பந்து, கபடிலாம் விளையாட மாட்டாங்க. சும்மா சாதாரணமாக விளையாடிட்டு போயிடுவாங்க. எதுக்கு கஷ்டப்படணும், சும்மா சாதாரணமாக விளையாண்டுட்டு போகலாம், இதுக்கு போயிட்டு எதுக்கு கஷ்டப்படணும், அதுக்கு இதுக்கு போயிட்டு எதுக்கு கால்பந்து விளையாடணும், வா கோ பம்பரம் விளையாடலாம், இல்லை கோலி விளையாடலாம். சாதாரணமாக உட்காந்து யாருக்கும் எந்த ஆபத்தும் இல்லாமல் ஒரு கோலி விளையாண்டுட்டு போயிடலாம், ஒரு பம்பரம் விளையாண்டுட்டு போயிடலாம், ஒரு ஆடுபுலி ஆட்டம், ஒரு பல்லாங்குழி விளையாண்டுட்டு போயிடலாம், அப்படி ஒரு தாயம் விளையாண்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த விளையாட்டே மாறிடும். தாயம் விளையாண்டுட்டு இருந்த அந்த மக்கள் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த உலகம் முழுக்க தாயம், பல்லாங்குழி இந்த மாதிரியான விளையாட்டு, எளிதான விளையாட்டு தான் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஆடுபுலி ஆட்டம் ஊருக்கு ஊர் மாறுபடும். இந்த மாதிரி எளிதான விளையாட்டுகளில் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு விளையாட்டு விளையாண்டுட்டு இருப்பாங்க. அப்படி விளையாண்டுட்டு இருந்த மக்கள் எப்போ அதை விட்டுட்டு போனாங்க அப்படின்னா, விளையாட்டுக்கு எப்போ இவன் சம்பளம் கொடுக்க ஆரம்பித்தாங்களோ, விளையாட்டை எப்போ தொழிலாக செய்ய ஆரம்பித்தாங்களோ, விளையாட்டுக்கு எப்போ பரிசும் பணமும் கொடுக்க ஆரம்பித்தாங்களோ அப்போவே இந்த தாயம் விளையாடுறத மக்கள் கீழே போட்டாங்க. பல்லாங்குழி விளையாடுற அந்த முறையவே கைவிட்டுட்டாங்க. பம்பரம் விளையாடுற முறையை கைவிட்டுட்டாங்க. பம்பரம் விளையாடுறது, கண்ணாமூச்சி ஆடுறது, ஐஸ் பால் ரெடி, இந்த வழக்கத்தெல்லாம் கைவிட்டுட்டாங்க. ஏன்னா விளையாடுவதற்கு யாரோ பரிசு கொடுக்குறாங்களையோ, விளையாடுவதற்கு யாரோ பணம் கொடுக்குறாங்க, விளையாடு விளையாட்டில் ஜெயிச்சா கப்பை கப்பு கொடுக்குறாங்க, கோடிக்கணக்கான பணம் கொடுக்குறாங்க, அவார்டு தராங்களாம். அதுவும் இந்த மாதிரி பல்லாங்குழிக்கெல்லாம் கிடையாது, கிரிக்கெட் விளையாண்டா தான் கிடைக்கும். எந்த விளையாட்டு விளையாண்டா உனக்கு அவார்டு, பரிசு, பணம் கிடைக்குமோ அந்த விளையாட்டு மேலே மக்களுக்கு மோகம் வந்துருச்சு. பல்லாங்குழிலாம் வேஸ்ட்டுப்பா, ஆடுபுலி ஆட்டம் வேஸ்ட்டு, அதெல்லாம் ஏன் விளையாண்டுட்டு இருக்கு, அதுக்கு ஒரு மரியாதையும் கிடையாது, அதுக்கு ஏதாவது பரிசும் கிடையாது, ப பணமும் கிடையாது, இப்போ கோப்பையும் கிடையாது, அவார்டும் கிடையாது, அப்புறம் எதுக்கு அதை விளையாண்டுட்டு இருக்க, சம்பளமும் கிடையாது. அப்புறம் எதுக்கு பணம் கிடைக்குமோ அந்த விளையாட்டின் மீது தான் மக்களுக்கு மோகம். எந்த விளையாட்டு விளையாண்டா உங்களுக்கு பரிசு, பணம், கோப்பை, சம்பளம் இதெல்லாம் கிடைக்குமோ, தொழில் வாய்ப்பு, வேலைவாய்ப்பு. சின்ன வயசுலேயே அப்போ அம்மாவே என்ன சொல்லுவாங்க, நீ எதுக்கு பல்லாங்குழி விளையாடுற, அதுக்கு பதிலாக நீ வந்து ஒரு கிரிக்கெட் விளையாடு, ஒரு கால்பந்து விளையாடு, ஃப்யூச்சரில் நீ வந்து எதிர்காலத்தில் ஒரு கால்பந்து வீரராகலாம், ஒரு க கிரிக்கெட் போ கிரிக்கெட் வீரராக மாறுவார் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது, எதுக்கும் உதவாத பல்லாங்குழியை போயிட்டு ஏன் விளையாண்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் சொல்லுவாங்க. ஆக இந்த மாதிரி தான் விளையாட்டு எப்படி வந்து மாறியது, மக்களுடைய விளையாட்டு முறை எப்படி மாறியது, ஏன் மாறியது, பரிசு பணம், இந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் அந்த உயிர் ரொம்ப சாகசம் பண்ணுறது, உலக சாதனைகள் எல்லாமே என்ன, அந்த பணம் தான் உலக சாதனை சாதனைங்கிற ஒரு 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 கதையை உருவாக்கியது, ஒரு கதையை உருவாக்கியது அப்படின்னு சொல்லலாம்.